நமஸ்காரம். மனப்பாடம், அதனால் பயனுண்டா? சின்ன வயசிலிருந்து மனப்பாட பகுதி என்று உள்ளது, இருந்தது. அதை மனப்பாடம் பண்ண வேண்டும், அப்படியே விடைத்தாளில் எழுதி காட்ட வேண்டும். ஒப்பித்தல் போட்டி அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. மனப்பாடம் பண்ணுவதால் என்ன லாபம்னு பார்த்தால் புத்தி கூர்மை ஏற்படும். சில பாடல்கள் எல்லாம் நினைவில் இருக்குமானால் அதை அவ்வப்போது சிந்திக்க உதவும். பேச்சாளர்களாக இருந்தால் பேச்சின் போது மேற்கோள் காட்ட உதவும். பல படிப்புகளும் மனப்பாடத்தின் அடிப்படையிலேயே உள்ளன. அத்தியனம் முதலானவர்களுக்கு மனப்பாடம் வேண்டும். வாய்ப்பாடு சொல்லுவதா இருந்தாலும் மனப்பாடம் வேண்டும். வாய்ப்பாட்டு பாடுவதாக இருந்தாலும் ஒரு பாட்டு மனப்பாடமாக இருக்குமானால் பாடுவது இன்னும் எளிது. அந்த நாளில் மனப்பாடத்துக்கு தேவை நிறையாக இருந்தது. இந்த நாளில் நிறைய கருவிகள் வந்துவிட்டபடியாலே வாய்ப்பாடு கூட யாருக்கும் மனப்பாடமாக இல்லை. இது ஒரு புறம். பாரதத்தில் தான் மனப்பாட பகுதிகள் அதிகம். வெளிநாட்டிலெல்லாம் ரொம்ப சப்ஜெக்டிவ் ரீடிங், விஷயங்களை படித்தால் போதும், மனப்பாடம் தேவையில்லைன்னு சொல்லுவார்கள். ஆனால் பாரதத்தினுடைய ஆரம்ப கல்வி தான் ரொம்ப உயர்ந்தது என்பதையும் ஒத்துக்கொள்வார்கள். இதெல்லாம் மனப்பாடத்தை பற்றி. இதோடு கூட மனப்பாடவம் என்று வைத்துக் கொள்வோம். மனம் என்பது தமிழ் சொல், பாடவம் என்பது சம்ஸ்கிருத சொல். இருந்தாலும் சேர்த்து சொல்லுகிறேன். நல்ல பட்டுவானவர் என்றால் நல்லவர், புத்திசாலின்னு அர்த்தம். பாடவம் நல்ல பண்பு, நல்ல தன்மை, நல்ல முதிர்ந்த ஒரு அப்ரோச், இதைத்தான் பாடவம்னு சொல்லுவார்கள். மனப்பாடவம்னு சொன்னால் மனம் நன்கு பண்பட்டு இருக்கிறது, மனம் சிறப்பாக இருக்கிறது, உயர்ந்த சிந்தனைகளோடு கூடியிருக்கிறது. அப்படி இருக்குமானால் மனப்பாடவம்னு சொல்லலாம். மனப்பாடம் நன்றாக இருப்பதற்கும் மனப்பாடவம் இருப்பதற்கும் தொடர்பில்லை. ஒரு செய்யுள் பகுதியை நன்றாக மனப்பாடம் செய்திருக்கிறேன், ஒப்பித்தேன், முதல் பரிசு கூட வாங்கினேன், பெரிய பெரிய விருதுகள் எல்லாம் கிடைத்தன, எதுவும் இருக்கலாம். ஆனால் இந்த செய்யுள் சொல்லி இருக்கிறபடி என் மனம் பக்குவப்பட்டதான்னு பார்த்தால் மனப்பாட்டவம் இருக்காது. மனப்பாடம் பண்ணி மட்டும் பயனில்லை, அதற்கு தகுந்தா போலே மனம் பக்குவப்பட்டிருக்க வேண்டும்.
ரேப்பர் டு ரேப்பர் மொத்தத்தையும் ஒப்பிப்பார், அட்டை டு அட்டை எதையும் நன்கு ஒப்பிப்பார். வாழ்க்கை முழுக்க ஒப்பித்துக் கொண்டேவா இருக்க முடியும்? நன்றாக மனப்பாடம் இருக்கிறது, ஒப்பித்ததற்காக வாழ்க்கை சிறப்பாக அமையாது. நாம பிறருக்கு உதவ வேண்டும், பிறர் நமக்கு உதவ வேண்டும், நாம பண்பாளராக வேண்டும், பெருமானுக்கு நம்மை பிடிக்க வேண்டும், பக்தி வளர வேண்டும், முக்தி அடைய வேண்டும் என்றால் அதுக்கு மனம் பக்குவப்பட்டால் தான் நடக்கும். சில சமயத்தில் மனப்பாடம் நன்றாக செய்திருக்கிறேன் என்பதனாலேயே அந்த ஆணவமே மனத்தை பக்குவப்படுத்தாமல் தடுத்து விடும். அது இன்னும் ஆபத்து. கற்க கசடர, நன்கு கற்க வேண்டும், கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம என்ன கற்றோமோ அதில் சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு தகுந்து நடக்க வேண்டும். அதான் அனுஷ்டானம்னு சொல்லுவார்கள். ஞானம்ங்கிறது முதல் அறிவு, அதுவே அர்த்த ஞானம், சப்த ஞானம். அப்படின்னா சொற்களின் அறிவு ஒன்று, சொல்லின் பொருளின் அறிவு மற்றொன்று. மனப்பாடம் என்பது சொல்லின் அறிவோடு நின்றுவிடும், பொருளுக்கே போகாது. அதுவே முதல் குறை. பொருளையும் சேர்த்து படித்திருந்தாலும் அதற்கு மேல் அது கடைபிடிக்க வேண்டுமே, நடைமுறைக்கு வர வேண்டும். அதுதான் அனுஷ்டானம். எனக்கு எத்தனை தான் தெரிந்திருந்தாலும் அதற்கு தகுந்த அனுஷ்டானம் இல்லாவிட்டால் மனப்பாடத்தாலே பயன் இருக்காது. நம்முடைய ஆச்சாரியர்களெல்லாம் எழுதும் போதே நான் இவ்வளவு தெரிந்து கொண்டேன், அவ்வளவு தெரிந்து கொண்டேன், எப்பேற்பட்ட இடத்திலும் போய் ஒப்பித்து காட்டுவேன், அதனாலெல்லாம் பயனே இல்லை. உண்டு, மனப்பாடம் செய்த அளவுக்கு சிறப்புத்தான், எப்போதுமே சொல்லுவதற்கு நன்றாகத்தான் இருக்கும். ஒருவர் சொன்னார், உருப்போட்டான் உருப்பட்டான். உருப்போட்டு உருப்போட்டு மனப்பாடம் பண்ணால் உருப்பிடுவோம். உரு போடான், உருவே போடலே, மனப்பாடமே பண்ணவில்லை என்றால் உருப்படான். உண்மைதான். ஆனால் உரு போட்டது என்பது மேற்கொண்டு பொருளை தெரிந்து கொண்டு நடப்பதற்காக. உரு போட்டதே என் வாழ்க்கை நினைத்து கொண்டால் அது பிரத்தியாரிடத்தில் அவமரியாதை செய்ய தோன்றும். நான் தான் சிறந்தவன்கிற எண்ணத்தை கொடுக்கும். இது நமக்கு சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது, நல்ல கதிக்கும் சிறப்புக்கும் வழிவகுக்காது. நாம் என்ன கற்றிருந்தாலும் அதோட அந்த மனப்பாடத்தோட நிறுத்தி விடாமல் கண்டிப்பா பொருளை வாசிக்க வேண்டும்.
பொருளின்படி நடக்க முற்பட வேண்டும். அதைத்தான் அனுஷ்டான பர்யந்தம் அனுஷ்டான பர்யந்தம்னுவார்கள். அப்பதான் மனப்பாடவம் வந்திருக்கிறது. அதனால மனப்பாடத்துக்கு எது பயன்? மனம் பண்பட்டதா, பக்குவப்பட்டதா, எல்லாராலும் மதிக்கப்படுகிறோமா, நாம் எல்லாரையும் மதிக்கிறோமா, யாரை கண்டு எனக்கு பயம் இல்லையா, என்னை கண்டு யாருக்கும் பயம் இல்லையா? இந்த பக்குவம் ஏற்படுவதற்குத்தான் இவை இத்தனையுமே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.